ஸ்டாலினை சந்தித்தார் விஜய், திடீர் பரபரப்பு. தமிழக அரசியலில் சற்று முன் எதிர்பாராத அதிர்ச்சி திருப்பம். அதிரும் அறிவாலயம். பதட்டத்தில் மோடி மற்றும் எடப்பாடி. என்ன நடக்கப்போது? அதாவது தமிழகத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தற்போது தேர்தல் அரசியல் என்பது இப்போதே சூடுபிடித்து விட்டது. திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்காக தயாராகி வருகிறது. அதிலும் சமீபத்தில் NDA கூட்டணி முடிவானதிலிருந்து தமிழக அரசியல் என்பது உச்சகட்ட பரபரப்பை எட்டியுள்ளது. NDA கூட்டணியில் டிடிவி தினகரன், எடப்பாடி என இரு துருவங்களும் ஒன்றாக இணைந்தது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறிவிட்டது. அதே சமயம் இந்த NDA கூட்டணியில் அன்புமணியின் பாமக உள்ளிட்ட 11 கட்சிகள் இணைந்தது என்பது அதிமுக கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை அதிகரித்துள்ளது. OPS மட்டுமே இன்னும் NDA கூட்டணியில் இணையாமல் இருக்கிறார். ஒருவேளை இவரும் இந்த கூட்டணியில் இணைந்து விட்டார் என்றால் அதிமுகவின் ஓட்டு என்பது இதுவரை 4-5 துண்டுகளாக பிரிந்து கிடந்தது இப்போது ஒன்றாக ஒரே இடத்தில் குவிந்துவிடும். அப்படி குவிந்துவிட்டால் அதிமுகவின் வெற்றியை அவ்வளவு எளிதாக தடுக்க முடியாது. அதே சமயம் விஜயின் கட்சி என்பது இந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும் எதிர்பார்ப்புக்குரிய கட்சியாக மாறியிருக்கிறது. விஜயின் அரசியல் மட்டுமே கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதே தவிர இவருக்கான வாக்குகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதை அடிக்கடி வெளியாகும் கருத்து கணிப்பு முடிவுகள் உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலையில் விஜய் மட்டும் இன்னும் அரசியலில் தீவிரம் காட்டினால் விஜயின் ஓட்டு என்பது இன்னும் அதிகரித்துவிடும். அதுவும் விஜய்க்கு விழப்போகும் ஓட்டுக்கள் என்பது பெருவாரியாக சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் என்றுதான் உறுதிபட தெரிகிறது. அப்படி சிறுபான்மையினர் ஓட்டுக்களை விஜய் பிரிக்கும்போது திமுகவுக்கு அது பெரும் பின்னடைவாக இருக்கப் போகிறது. ஒரு பக்கம் உடைந்து கிடந்த அதிமுக இப்போது ஒன்றாக சேர்ந்துவிட்டது. மறுபக்கம் திமுகவின் சிறுபான்மையினர் ஓட்டை விஜய் என்பவர் பிரிக்கிறார். இப்படி இருக்கும்போது திமுகவின் வெற்றி வாய்ப்பு என்பது இந்த சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் பின்னடைவாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் திமுகவுக்கு இப்போது மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு அடித்துள்ளது. அது என்னன்னா, திடீரென ஸ்டாலினை விஜய் சந்திப்பது இப்போது உறுதியாகிவிட்டது. இந்த சந்திப்பு எதற்காக நிகழ்கிறது என்பது குறித்து தற்போது தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. ஸ்டாலினை விஜய் சந்திப்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக என்னதான் திமுகவுக்கு எதிராக இருப்பது நாங்க தான் என்று விஜயின் கட்சி கூறிக்கொண்டு இருந்தாலும் விஜயின் கட்சிக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு வேறுபாடுகளும் கிடையாது என்பதுதான் உண்மை. திமுகவின் கொள்கைகளை அப்படியே வைத்திருப்பவர்தான் விஜய். ஆகவே கட்சிகளின் அடிப்படையில் பார்த்தால் விஜயின் கட்சியும் திமுகவும் ஒரே கொள்கைகளைத்தான் பின்பற்றுகிறது.
அதே சமயம் என்னதான் விஜய் என்பவர் தங்களை எதிர்த்து அரசியல் செய்து வந்தாலும் விஜய்க்கு முடிந்தவரை நன்மைகளை மட்டுமே செய்து வருகிறார் திமுக தலைவர் ஸ்டாலின். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை திமுக மீது திருப்பி விஜயின் கட்சி திமுக மீது பழி போட நினைத்தாலும் கூட அப்போதும் தவெக கட்சியின் தலைவரான விஜய்க்கு ஆதரவாகத்தான் கருத்துக்களை தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். எந்த ஒரு தலைவரும் தன் கட்சி தொண்டர்கள் இறப்பதை விரும்ப மாட்டார்கள் என்று விஜய்க்கு ஆதரவான கருத்தை அப்போதே தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். அதேபோல விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் மூலமாக பாஜக தடை செய்ததை எதிர்த்து விஜய்க்காக குரல் கொடுத்தவர்தான் முதல்வர் ஸ்டாலின். இப்படியாக என்னதான் விஜய் தரப்பு திமுகவை தொடர்ந்து எதிர்த்து வந்தாலும் விஜயின் கட்சிக்கு தன்னுடைய ஆதரவை தொடர்ச்சியாக கொடுத்து வந்தவர்தான் முதல்வர் ஸ்டாலின். அதே சமயம் இந்த NDA கூட்டணி என்பது அமைவதற்கு முன்பு வரை வெளியான பெருவாரியான கருத்து கணிப்புகளில் திமுக தான் முன்னிலையில் இருந்தது. ஆனால் இந்த NDA கூட்டணி அமைந்ததற்கு பிறகு வெளியான அனைத்து விதமான கருத்து கணிப்புகளிலும் அதிமுக முன்னிலை பெற்று வருகிறது. இந்த இடத்தில் திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில்தான் விஜய் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவர்களின் சந்திப்பு சற்று நேரத்தில் நடைபெறும் என்றும் தெரிகிறது. இந்த சந்திப்பில் திமுகவுக்கு விஜய் ஆதரவு தெரிவிப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சில அரசியல் நிபுணர்கள் கூறினாலும் கூட திமுக கூட்டணிக்கு விஜய் ஆதரவு தெரிவித்து இந்த கூட்டணியில் இணைவதற்கும் வாய்ப்புகள் லேசாக தெரிகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் திமுகவை எதிர்த்து அரசியலுக்கு வந்ததுதான் விஜயின் கட்சி. விஜயின் கட்சியின் நோக்கமே திமுகவை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் விஜயின் கட்சி ஆட்சிக்கு வருவதுதான் குறிக்கோளாக இருந்தது. ஆனால் எந்த காரணம் கொண்டும் மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. குறிப்பாக பாஜக கட்சியோ அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கும் கட்சியோ தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துவிட்டால் இந்தியா முழுக்க பாஜக மற்ற மாநிலங்களில் என்ன செய்து வருகிறதோ அதே சம்பவங்கள் தான் தமிழகத்திலும் நடைபெறும். அப்படி நடந்தால் தமிழக மக்களுக்கிடையே வெறுப்புகள் அதிகரித்து பிரச்சனைகள் அதிகமாகும். ஆகவே மக்களின் நலனை கருத்தில் கொண்டு திமுகவோடு கைகோர்க்க விஜய் முடிவு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் இந்த சந்திப்பும் நிகழ இருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜயின் கட்சியை பொறுத்தவரையில் பாஜக தான் முதல் எதிரி. பாஜகவை எந்த காரணத்தை கொண்டும் தமிழகத்தில் அனுமதிக்கக்கூடாது. இதுதான் விஜயின் கட்சிக்கு முதன்மையாக இருக்கக்கூடியது. அதற்கு மற்றொரு காரணம், நாம் ஏற்கனவே சொன்னது போல விஜயின் கட்சிக்கும் திமுகவுக்கும் கொள்கைகள் என்பது பெருவாரியாக ஒற்றுமையாகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த ஒரு காரணத்தால் கண்டிப்பாக திமுகவுடன் கூட்டணி போடுவதற்கு விஜய் தயாராகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது.
இப்படி ஒரு முடிவை விஜய் எடுப்பாரா என்று கேட்டால் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் கசிந்து வருகிறது. ஏனென்றால் விஜயை பொறுத்தவரையில் விஜய்க்கு இப்போது அனைத்து தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் மட்டுமே கிளம்பியிருக்கிறது. குறிப்பாக இவருடைய ஜனநாயகன் படம் வெளியாவதை முழுமையாக தடுத்து நிறுத்தியது பாஜக தான். அது மட்டுமில்லாமல் விஜய்க்கு பாஜக தரப்பு பல வழிகளில் அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் தெரிகிறது. அதை விஜயே சூசகமாக தெரிவித்தும் இருந்தார். அப்படி இருக்கும்போது பாஜக கொடுக்கும் அழுத்தத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள கண்டிப்பாக திமுகவை நோக்கிதான் விஜய் வந்தாக வேண்டும். ஆகவே திமுக கூட்டணிக்கு விஜய் வருவதற்கு இது போன்ற வாய்ப்புகள் விஜய்க்கு எதிராக இருக்கிறது. அதே சமயம் விஜயின் கூட்டணியை திமுக ஏற்றுக்கொள்வதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் டிடிவி தினகரன், எடப்பாடி என இந்த இருவரும் எதிரும் புதிருமாக இருந்து கொண்டு இப்போது ஒன்றாக NDA கூட்டணியில் இணைந்து கை கொடுத்து கொண்டும் சிரித்து கொண்டும் ஒன்றாக உட்கார்ந்து நிருபர்களுக்கு பேட்டியளித்து கொண்டும் இருப்பது அதிமுகவின் பிளவுபட்ட வாக்குகளை மீண்டும் ஒன்றாக இணைத்துவிடும். இதன் காரணமாக அதிமுகவின் மொத்த வாக்குகளும் இப்போது சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவுக்கு மொத்தமாக விழுந்துவிடும். இதை உறுதி செய்யும் விதமாக இந்த NDA கூட்டணி அமைந்ததற்கு பிறகு வெளியான அனைத்து விதமான கருத்து கணிப்புகளிலும் அதிமுக கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் திமுகவை பொறுத்தவரையில் இதுவரை அரசியல் வரலாற்றில் ஒரு முறை ஆட்சி நடத்திவிட்டு இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வரலாற்றையும் மாற்றி இந்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் திமுகவின் நோக்கமாகவும் இருக்கிறது. அதே சமயம் திமுக கூட்டணியில் இருக்கும் சிறு சிறு கட்சிகளும் திமுகவை தொடர்ச்சியாக சீண்டி பார்த்து வருகிறது. திருமாவளவன் கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, வைகோ கட்சி என இவர்களின் கட்சிகள் விஜய்க்கு போய்விடுவோம் என்பதை சுட்டி காட்டி காட்டி திமுகவிடமிருந்து அதிக சீட்டுகளை பெறவும் இவர்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளவும் திமுகவை தொடர்ச்சியாக சீண்டி பார்த்து வருகிறது சிறிய கட்சிகள். ஆகவே இது போன்ற சிறு சிறு கட்சிகளிடம் இறங்கி போவதை விட விஜய் போன்ற ஒரே ஒரு கட்சியிடம் இறங்கி கூட்டணியை வைத்துவிட்டால் திமுகவின் வெற்றி என்பது 100% அல்ல 200% உறுதியாகிவிடும். என்னதான் இப்போது NDA கூட்டணி வலுவாக இருந்தாலும் NDA கூட்டணிக்கு அதிகபட்சமாக 38% வாக்குகள் இருப்பதாக முக்கியமான கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் திமுகவுக்கு 33% வாக்குகள் இருக்கிறது. விஜயின் கட்சிக்கோ 24% வாக்குகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது விஜயின் கட்சி சதவீதமான 24% திமுகவின் கட்சி சதவீதமான 33% இணைந்துவிட்டால் மொத்தமாக 57% வாக்குகளை பெற்று திமுக எளிதாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும். இதில் திருமாவளவன் கட்சி, வைகோ கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் திமுகவை விட்டு விலகினாலும் கூட மொத்தமாக 3 முதல் 4% மட்டும்தான் வாக்குகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி குறைந்தால் கூட திமுக 50% அதிகமான வாக்குகளை பெற்று இந்த முறை எளிதாக ஆட்சியை கைப்பற்றிவிடும். ஆக எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதைப் போல இப்போது திமுகவும் விஜயின் கட்சியும் கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகரித்து வருகிறது. ஆக இவை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது கண்டிப்பாக விஜயும் ஸ்டாலினும் சந்திக்கும் இந்த சந்திப்பு என்பது தமிழக அரசியலை புரட்டி போடும் சந்திப்பாக இருக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, என்டிஏ கூட்டணி என்பது இப்போது யானை பலமாக மாறியிருக்கும் இந்த நேரத்தில் திமுக தவெக கூட்டணி என்பது சாத்தியம்தானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.